வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீபன்ராஜ் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து மரகத பச்சை கல் வச்ச மோதிரம். இதோடைய எடை பார்த்தீங்கன்னா அரை சவரம், நாலு கிராமு. இதில் வச்சுருக்க கல் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கேரட் மரகத பச்சை. இப்போ இந்த மோதிரம் செய்கிற வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதான் நாங்கள் ஃபஸ்ட்டு மோல்டிங் பண்ணிடுவோம். மோல்டிங் பண்ண பேட்டர்ன் இது. அதுக்கப்புறம் தான் இதை நாங்கள் ரிங்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி, அதுக்கேற்ற மாதிரி அந்த கல்லுக்கு ஏற்ற மாதிரி அந்த தொலையெல்லாம் கரெக்ட் பண்ணி ரிங்கெல்லாம் கரெக்ட் பண்ணி பற்ற வச்சு உங்கள் கைக்கு ஏற்ற அளவில் அதை தட்டி இப்போ நான் அதை வந்து ராவுறேன். சைடு இந்த பிசுறெல்லாம் ராவிட்டு அந்த கல் வைக்கிறப்போல அந்த கல் தொலையை வந்து கரெக்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ கொஞ்சம் குவாலிட்டி அப்படி இப்படி தான் இருக்கும் நண்பர்களே. ஏன்னா எனக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லை. இது என்னுடைய ஃபோனில் எடுத்த வீடியோ இது. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோலாம் நான் உங்களுக்கு போடுவேன். அதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட அந்த பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. இப்போ அந்த கல்லுக்கு ஏற்ற மாதிரி அந்த தொலையை வந்து கரெக்ட் பண்ணணும். அது பண்ணி முடித்ததுக்கப்புறம் இன்னும் நிறையா இந்த தங்கத்தை பற்றி நம்ம சொல்லணும்னு நிறையா சொல்லலாம். ஏன்னா தங்கத்தில் வந்து நைன் ஒன் சிக்ஸ் இருக்குது, எயிட்டீன் கேரட் இருக்குது. ஆனால் இப்போது நிறைய கடைகளில் என்ன பண்ணுறாங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் ரேட்டையே எயிட்டீன் கேரட்டுக்கும் போட்டு கொடுக்குறாங்க. அதை பற்றி ஒரு விரிவான வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். அது எப்படி கணக்கு போடணும், எப்படி நீங்கள் அந்த தங்கத்தை எப்படி இது எயிட்டீன் கேரட்டா நைன்ட்டி டூவா எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறது அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லி ஒரு வீடியோ போடுறேன். இப்போ அந்த கல்லுக்கு ஏற்ற மாதிரி அந்த தொலையை நான் கரெக்ட் பண்ணிட்டேன். வச்சு பார்க்குறேன், கரெக்டாக இருக்குது. இப்போ அதை நான் ரவுண்ட் பண்ணி பற்ற வைக்க போகிறேன். பற்ற வைக்கிற வீடியோ இருக்காது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த வீடியோ என்னால் எடுக்க முடியல. பற்ற வச்சு லாஸ்ட்டு ஃபினிஷிங் பண்ணோடனே அந்த வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்கு போட போகிறேன். இப்போ நான் ஃபினிஷிங் ஆகிட்டு கல்லெல்லாம் வச்சு நான் மேலே டிசைன்லாம் போட்டாச்சு, ஃபினிஷிங் பண்ணிட்டேன். இப்போ அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த இடையில இந்த பற்ற வைக்கிற ப்ராசஸ்ஸு, தட்டுற ப்ராசஸ், அளவு தட்டுற ப்ராசஸ்ஸு, அப்புறம் டிசைன் பிரித்து ஆகிற ப்ராசஸ்லாம் நான் போட முடியல. அதெல்லாம் என் கடையில் இருக்கிற கேமராவில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஆனால் அதை எடுத்து நான் அது இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு போட முடியல. ஃபினிஷிங் பண்ணிவிட்டேன், அவ்வளோதான். பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா பாருங்கள். கிட்டத்தட்ட இது ஒரு ஒரு நாள் வேலை ஆயிருக்கு. இது உங்களுக்கு நாலு நிமிஷம் வீடியோவில் காட்டியிருக்கேன். ஆனால் இது ஒரு நாள் வேலை. இது அது உள்ள என்னுடைய ஆல்மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள். இதுதான் எயிட்டீன் கேரட்டுக்கும் ஆல்மார்க் உண்டு. இது நிறைய கடைகளில் போட மாட்டேங்கிறாங்க. எயிட்டீன் கேரட்டுக்கும் ஆல்மார்க் போடணும். செவன் ஃபைவ் ஃபிஃப்டி அப்படின்னு வரும். ஆமாம். ஓகே நண்பர்களே, ரொம்ப நன்றி நண்பர்களே இந்த வீடியோ பார்த்ததுக்கு.